வேண்டியதை கொடுக்கும் வாயுமகன் துதி. மகாவிஷ்ணுவின் அவதார புருஷனாகிய ராமபிரான் மானிட அவதாரம் எடுத்த போது அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் அனுமன். மானிடர்களுக்கு மாருதியே கலியுகத்தில் துணை நிற்கும் தெய்வம் என்பது பெரியோர் வாக்கு. எங்கும் நிறைந்திருக்கும் உயிர்கள் யாவும் வாழ உறுதுணையாக இருக்கும் காற்றின் மைந்தனாகிய அனுமனை வழிபட்டால் எல்லா கோரிக்கைகளும் ஈடேறும், தடைகள் யாவும் நீங்கும், அச்சங்கள் அகலும், கல்வி கலையில் ஆற்றல் பெருகும். எத்தனை எத்தனை நன்மைகள் உண்டோ அத்தனை அத்தனை நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அனுமன் தியான ஸ்லோகம். நமஸ்தே மகா சத்வ பகாய துப்யம், நமஸ்தே மகா வஜ்ரதேகாய துப்யம், நமஸ்தே பரிபூத சூர்யாய துப்யம், நமஸ்தே குரூதாச சமர்த்தய காரியாய துப்யம். இந்த ஸ்லோகத்தின் பொருள்: சாந்த குணம் உடையவரே, வஜ்ரம் போன்ற உறுதியான தேகம் கொண்டவரே, ஞானத்தில் பரிபூரண சூரியனை போன்றவரே, சிரஞ்சீவி தன்மை கொண்டவரே, கருணாமூர்த்தியான அனுமனே, எனது நற்செயல்கள் யாவிலும் துணை நிற்க வேண்டி உம்மை துதிக்கின்றேன். ராம் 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 ராம்.